Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உபாகமம் முப்பது மூன்று. உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறை இருப்பை திருப்பி உனக்கு இரங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனத்திலும் இருக்கிற உன்னை திருப்பி சேர்த்து கொள்வார். நம்ம வேணவே வேண்டான்னு சொல்லி அநேக பேர் நம்மளை ஒதுக்கி வைக்கலாம். நம் சிறை இருப்பை மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த மனிதர்கள் மத்தியிலே சிதறடிக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் நிற்கிறதாய் நினைத்து கொண்டு வேண்டிக் கொண்டே இருக்கிறீர்களா? உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் சிறை இருப்பை மாற்றுவேன் என்று. உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். உன் கலைஞங்களிலும் நீ கையிடுகிற எல்லா வேலைகளும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் நாம் தேடும் பொழுது, தேவனுக்கு பயந்து அவர் வழியிலே நடக்கும் பொழுது தேவன் நமக்கு இறங்குவார், சிறையிருப்பை மாற்றுவார். உன் சிறையிருப்பை எல்லாவற்றையும் தேவன் மாற்ற வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.